மகாகௌரி துர்காதேவியின் எட்டாவது வடிவம் மற்றும் இந்த வடிவம் நவராத்திரியின் எட்டாவது நாளில் வணங்கப்படுகிறது. இந்த தேவி நான்கு கரங்களுடன் ஒரு கையில் திரிசூலத்தையும் மற்றொரு கையில் டமருவையும் ஏந்தியவாறு சித்தரிக்கப்படுகிறார். மற்ற இரண்டு கரங்கள் வரதா மற்றும் அபய முத்திரைகள் மூலம் ஆசிர்வாதம் மற்றும் பயத்தை நீக்குவதற்காக உள்ளன. அவள் ஒரு காளை அல்லது வெள்ளை யானையின் மீது அமர்ந்திருக்கிறாள். ஓம் தேவி மகாகௌரியை நமஹ என்று பக்தி ஸ்ரத்தையுடன் ஜெபிப்பதன் மூலம் அன்னை மகாகௌரியின் அமைதி, தூய்மை மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் ஆசிர்வாதங்களை பெறுங்கள். அவளது திவ்ய ஒளி உங்களுக்கு தெளிவு, அன்பு மற்றும் அமைதியை வழிகாட்டட்டும்.